அனைவருக்கும் வணக்கம். யாரும் ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. இந்த வீடியோ கொஞ்ச நேரம் உங்கள் ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். இந்த சில்வர் பிளே பட்டன் நம்ம சேனலுக்கு கிடச்சிருச்சு, யூடியூப்பு தந்த பரிசு. ஸோ 1 லட்சம் 1 lakh subscribers ஆனாதான் இது கிடைக்கும், உங்களுக்கு தெரியும். திடீர்னு எனக்கு தெரியல இதெல்லாம் எப்படி முடியும்னு. நான் எதுக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஜஸ்ட்டு டிக்டாக்கு பேன் ஆயப்போ அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் ஜஸ்ட்டு போடுறதுக்கு ஒரு இடம் அங்கே இருக்கும் இல்லை பார்க்குறதுக்கு, அதனால தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அது இங்கேயே because இது ஆக்சுவலி நான் சும்மா டவுன் டு அர்த்தாக சிம்பிளாக பேசுகிறதுக்கு இல்லை கிடையாது. இது எனக்கு இல்லை, இது உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் தான் இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கேயோ இருக்கிற ஒரு சின்ன பையனாக இருந்த என்ன இந்த அளவுக்கு பெரிய பெரிய பரிசெல்லாம் யூடியூபில் இருந்து வர்றவர் அந்த மாதிரி நீங்கள் என்ன அதுக்கு உங்கள் இதா இது. ஸோ என்னுடைய கிடையாது, உங்களுடையதா, அந்த மாதிரி எம்ஜிஆர் சாருடையதா. ஸோ அதனால நான் அது எம்ஜிஆர் சாருக்கு டெடிகேட் பண்ணுறேன். அதுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். ஆக்சுவலி அவங்க இது இப்போ எங்கேயோ இருந்து பார்த்துட்டு இருப்பார், சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இது அவங்களுக்கு தான் நான் டெடிகேட் பண்ணுறேன். இது எதுக்கு நான் இங்கே ஒட்டுறேன்னா, நான் ரொம்ப சிம்பிளாக இல்லை ரொம்ப நல்லவனா அப்படி தெரியறதுக்கு அப்படி உங்ககிட்ட சொல்கிறதுக்கு கிடையாது. வந்த வழி மறக்கக்கூடாது இல்லை, அதனால தான் உங்களுக்கு என்னோடய வீடியோ பார்த்தா தெரியும். ஸோ இது என்னோட கிடையாது, இது சாருடையதான். எம்ஜிஆர் சாருக்கு இருக்கிற ப்ளே பட்டன் தான் இது. Because அவங்களால தான் எனக்கு நல்லா தெரியும். நான் எதுவும் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, என்ன பிடிச்சதுனாலேயோ என்கிட்ட ரொம்ப என்ன ரொம்ப பிடிக்கும் அதனாலேயோ நீங்கள் இது சப்ஸ்கிரைப் பண்ணலை. இது எம்ஜிஆர் சார் மேலே இருக்கிற பாசத்துக்கு தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு தெரியும். ஸோ நான் இது இங்கே வைக்கிறேன். அனைவருக்கும் என்ன சொல்கிறேன், ரொம்ப நன்றி. நன்றி நன்றி சொன்னால் அது எப்படின்னு தெரியல எனக்கு. எனக்கு அந்த மாதிரி வீடியோ எல்லாம் போட்டு உங்களை ரொம்ப ரசிக்க வைக்கிறதுக்கும் தெரியாது.
என்னமோ பண்ணுற, அது நீங்கள் எப்படியோ கடவுள் நினச்ச மாதிரி எப்படியோ உங்களுக்கு பிடிக்கிறது. அதை நான் இப்போ சொல்கிறேன், இது யாருக்கு வேணாலும் பண்ணலாம். எம்ஜிஆர் மாதிரி ஒரு முகசாயல் இருக்குது எனக்கு நீங்கள் சொன்ன, அதனால நீங்கள் இதனை நீங்கள் எனக்கு ரொம்ப இந்த மாதிரி. ஸோ வேற ஒருத்தராக இருந்தாலும் கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் பெரிய விஷயம். நான் அப்படி கிடைக்கல. இதெல்லாம் நான் மீண்டும் சொல்கிறேன், நான் இதெல்லாம் சொல்லி ஐயோ இவர் ரொம்ப சிம்பிளாக அப்படி கிடையாது, உண்மையான விஷயம்தான். அதுக்காக தான் இதெல்லாம் நீ இந்த ப்ளே பட்டனுக்கு நான் இது ஸ்டிக்கர் பண்ணது. Because அதான் நான் வந்த வழி மறக்கக்கூடாது. அது எப்பவும் மறக்க மாட்டேன், இன்னும் மறக்க மாட்டேன். நான் எந்த இடத்துல எத்தினாலும் மறக்க மாட்டேன். எப்போவும் உங்ககிட்ட உங்கள் கூட இருப்பேன். உங்கள் இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் நிறைய பேர் கோல் பண்ணுற விஷயம் அதுதான் நமக்கு நம்ம கொஞ்சம். ஏன்னா இப்போ ஒரு மார்னிங் ஒரு கோல் வந்து அவங்களே மத்தியானம் கால் பண்ணி என்ன சாப்பாடு, அவங்களே நைட்டு கால் பண்ணி என்ன சாப்பாடு எப்படி. ஸோ அப்போ நிறைய பேர் அந்த மாதிரி வரும்போது நமக்கு வேலையெல்லாம் அதை உங்களை பிடிக்காததுனாலே அப்போ நான் சொல்லுவாரா ஓகே thank you, நான் அப்புறம் கால் பண்ணுறேன் ஓகேன்னு சொல்லுவார். அது உங்களை பிடிக்காததுனாலேயோ உங்கள் மேலே மரியாதை இல்லாததுனாலேயோ கிடையாது. இந்த மாதிரி தான் நம்ம வேறு ஏதாவது சுச்சுவேஷனில் நான் சொன்னேன் முன்னாடி ஹாஸ்பிட்டல் சுச்சுவேஷனாக வேறு ஏதாவது ரொம்ப அப்படி இருக்கும்போது கால் வரும்போது நமக்கு பேச முடியாது இல்லையா, அதனால தான். ஸோ அதான் வேற எதுவும் எனக்கு பேசுறதுக்கு இல்லை இதில். இங்கே இது இல்லை, இப்போ என்ன கரண்ட் இல்லை, ஃபேன் இல்லை, ரொம்ப சூடு கேரளாவில். ஸோ அதனால தான் நான் ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டேன். ஸோ மீண்டும் சொல்கிறேன், இது இவங்களுக்கு தான், எம்ஜிஆர் சாருக்கு தான், எம்ஜிஆர் சாருக்கு ஒரு ப்ளே பட்டன் அப்படிதான். வேற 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 சொல்கிறதுக்கு என்ன இல்லை. நீங்கள் இன்னும் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நல்லதாக இருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவும் உங்கள் கூட இருப்பார். வேற எதுவும் இந்த மாதிரியே கடைசி வரைக்கும் என்னோட லைஃப் லாங் நான் இப்படி தான் இருப்பார். இதுக்கப்புறம் என்ன, நான் எங்கே என்ன என்ன ஹைட்ஸில் ரீச் ஆகிட்டாலும் இந்த மாதிரியே பேசுவேன், இந்த மாதிரியே நடந்துட்டுருக்கும். ஸோ எல்லாருக்கும் நன்றி, சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நன்றி. கால் பண்ணி என்கிட்ட வந்து நல்லா இருக்கு தம்பி, நீ நல்லா இருக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு நன்றி. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்னா கொஞ்சம் செறிய ஒரு சின்ன சின்ன விஷயம் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயந்தான். அது நீங்கள் எனக்கு கொடுத்துட்ட, நீங்கள் தான் எனக்கு கொடுத்துட்ட, நான் எதுவும் பண்ணி எனக்கு கிடைக்கல. Because பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கிறதுனால தான், கமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இருக்கிறதுனால தான், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்கள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் எனக்கு கிடைச்சிடுச்சு. அப்புறம் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இது அதான் அவங்கள ஃபோட்டோ ஒட்டி இந்த ப்ளே பட்டன் இங்கே வைக்கிறேன்னு அப்படி தான். இது ஷூட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு வீடியோ கூட ஷூட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இது ஒட்டி ஷூட் பண்ணுவோம். அப்புறம் நம்ம இந்த இதோட இங்கே இருக்கும் அது. ஸோ இதான் mgr சாருக்கு ஒரு ப்ளே பட்டன். Thank you. அப்போ தெரியல என்ன சொல்லணும்னு தெரியல. சும்மா ஒரு நன்றி சொன்னால் பத்தாது இதுக்கெல்லாம். அதான் நான் எங்கேயோ இருக்கேன்னு நீங்கள் எங்கேயோ கொண்டாடிட்டு இருக்கிறேன்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னேன். அது என்னில் இருக்கிற ஒன்றும் கிடையாது அதுன்னு. அது mgr sir அவங்க இந்த உலகத்தில் இருந்த அந்த டைம், அந்த அளவு, அந்த டைம்லெல்லாம் அவங்களோட ஸ்ட்ரென்த்தினால அவங்க அதுதான் அவங்க எல்லாருக்கும் கொடுத்த மரியாதை, அன்பு, பாசம். அது என்னமோ எனக்கு அதுக்கு தகுதி இல்லைன்னு தான் நான் எப்பவும் நினைக்கிறேன். அதனால நான் எப்பவுமே அது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போவார். Because அவ்வளோ பெரிய லெஜெண்டரியான ஒருத்தர், நிறைய பேர் கடவுள் மாதிரி பார்க்கினவர். So thank you, thank you so much.